பேசிட்டு இருக்கோம். திரு தியாகு, என்ன தீர்வை தரும்னு எதிர்பார்க்கிறீங்க? பிரதமருடைய வருகை என்ன செய்திருக்க வேண்டும், என்ன செய்திருக்கிறார்கள்?
தீர்வுகள்னு சொல்லும்போது உடனடி தீர்வுகள், நீண்ட கால தீர்வுகள் ரெண்டும் இருக்குது.
நீண்ட காலம்
வயநாடு மிகப்பெரிய அழிவு. ஆனால் இந்தியாவில் இது முதல் அழிவு அல்ல, கேரளாவிலும் இது முதல் அழிவு அல்ல. குறிப்பாக கேரளத்தில் அதிகமான மழை பருவந்தவறி பெய்வதற்கான காரணிகள், அடிப்படை காரணிகள் இருக்கு. ஆனால் இந்த பேரழிவு நிகழ்ந்ததற்கு பிறகு உடனடியாக பாதிப்புற்றவர்களுக்கு அந்த துயரத்தை தணிக்கிறோம். எந்த பேரிடரையும் முழுக்க முழுமையாக முன்னறிந்து கூற முடிய கூறக்கூடிய நிலை இல்லை. ஆனால் இவ்வளவு மழை பெய்தால் இன்ன விளைவுகள் ஏற்படக்கூடும் என்பதற்கு கடந்த கால அனுபவம் இருக்குது.
ஏற்படும். ம்
அப்போ அந்த பேரிடரை தணிப்பதற்கான முயற்சிகளை செய்யணும். பேரிடர் வந்த பிறகு பேரிடர் மேலாண்மை என்பது இன்னொரு வகை. இந்திய அரசினுடைய அணுகுமுறை, கேரள அரசினுடைய அணுகுமுறை எல்லாமே பேரிடர் மேலாண்மையாக தான் இருக்குது, பேரிடர் தணிப்பாக இல்லை. இந்த டிசாஸ்டர் வந்து மிட்டிகேட் பண்ணணும், அதனுடைய ரிஸ்க்கை மிட்டிகேட் பண்ணணும். அதுக்கான முயற்சிகள் எதுவும் நடைபெறலை. அது பல முறை நடந்த ஒரு பகுதியில் கூட நடைபெறலை. அதனுடைய விளைவு என்னன்னா, இன்றைக்கி இந்த நேஷ்னல் டிசாஸ்டருங்கிறதுக்கு என்ன பொருள்? சரியான ஒரு விளக்கம் சட்டத்திலெல்லாம் இல்லை. அவங்க சட்டம் போட்டிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சில் சட்டம் போட்டிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து நேஷ்னல் டிசாஸ்டர் மே மேனேஜ்மெண்ட்டுன்னு அமைக்கிறாங்க.
அது சுந்தர் சொன்னார், ஃப்ரேம் ஒர்க்கே பண்ணலன்னு.
என்ன அர்த்தம்? உள்ளூர் பேரிடர் ஒரு வகை, ஒரு மாநில அளவிலான பேரிடர் ஒரு வகை, இன்னொன்று நாடு தழுவிய பேரிடர். பேரிடர் உள்ளூர் அளவிலானதா, பேரிடர் மாநிலமா, மேரிடர் அப்படி இல்லை. இந்த பேரிடரை சமாளிக்கும் திறன் உள்ளூருக்கே இருக்குதா? ஒரு கிராமத்தில் நடக்கிற நிகழ்ச்சியை இந்த கிராமமே அதனுடைய வசதிகளை கொண்டு சமாளித்து கொள்ளும்னா அதை போய் ஒரு மாநில பேரிடராக கருத வேண்டியதில்லை. ஆனால் ஒரு மாநிலமே முழுமையாக இறங்கினால்தான் அதை சரி செய்ய முடியுமா? இப்போ இந்த மாதிரி ஒரு பேரிடர் நேரிடுகிற போது அதற்கான வசதி வாய்ப்புகள், அதற்கான துயர் தொலைவு, உதாரணமாக இராணுவம் தலையிட வேண்டிய கட்டாயம் இங்கே இருக்குது. அப்போ இராணுவம் தலையிட வேண்டியதுன்னு சொன்னால் அது ஒரு நேஷ்னல் தேசிய பேரிடர் தான் அது. அதுக்கு என்ன விளக்கம் இருந்தாலும் இல்லைன்னாலும், ஒருவேளை சரியான விளக்கம் இல்லை என்றால் சரியான விளக்கம் கொண்டுட்டு வரணும். இப்போ புதுசாக ஒரு சட்ட முன்வடிவு கொண்டு வர்றது போல் நேஷ்னல் டிசாஸ்டர்னால் அதுக்கு ஒரு விளக்கம் தரப்படணும். நீங்கள் அந்த சட்டத்திலேயே அதற்கான தெளிவு இருக்கணும். ஏன்னா இப்போ மட்டும் இல்லை, கடந்த காலத்திலேயும் இந்த கேள்வி எழுப்பப்பட்டு இதற்கு ஒரு விடை கிடைக்காமலே போயிடுச்சு. ஓக்கி புயலின் போது நேஷ்னல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்லாம் ஒன்றுமே செயல்படலை. அதுக்குன்னு ஒரு கண்ட்ரோல் சென்டர்லாம் வச்சுருந்தாங்க, எதுவுமே பயன்படலை. கடலில் போய் சிக்கி கொண்ட மீனவர்களை திருப்பி கொண்டு வந்து ஒப்படைக்கிறதுக்கு கூட, பாதுகாப்பாக ஒப்படைக்கிறதுக்கு கூட, காணாமல் போனவர்களை கண்டுபிடிப்பதற்கு கூட அன்றைக்கி இருக்க இந்திய அரசினுடைய கடற்படையோ அவங்களுடைய கடலோர காவல் படையோ பயன்படலை. ரொம்ப கொடுமையான சாவுகளாக நேர்ந்து போச்சு. எதுவுமே செய்ய முடியும். அவங்க கையில் இருக்கிற செல்ஃபோனில் மின்னூட்டம் இருக்கிற வரைக்கும் தான் அவங்களால தொடர்பு கொள்ள முடிஞ்சுச்சு. அது போன்ற துயரங்கள்லாம் கடந்த காலம் நேரிட்டிருக்கு. இதையெல்லாம் ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு தேசிய பேரிடர்னா என்னங்கிறதுக்கான வரையறை வேணும். அந்த வரையறை வருவதற்கு முன்பு முதல்ல இந்த துயரத்தை தணிப்பதற்கு தீர்ப்பதற்கான முயற்சிகள் செய்யணும். பொதுவாக மனிதகுலம் தோன்றுவதற்கு முன்னாலேயே இயற்கையில் பல பேரிடர்கள் நேர்ந்திருக்கு. அது மனிதனுக்கு தெரியாது, மனிதனுக்கு அது ஆபத்தாக முடியலை. ஆனால் இப்போ மனிதனுக்கு என்ன வாய்ப்புன்னா, இந்த பேரிடர்களை எதனால் வருகிறது என்பதை கணிப்பதற்கு அதற்கான அறிவியல் கருவிகள், தொழில்நுட்ப சாதனங்கள் நம்ம கையில் இருக்குது.
நீங்க சொன்ன படிப்பினையில நாம இதுவரைக்கும் நீங்களே ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டீங்க, ஆனா படிப்பினைகள்ல இருந்து நம்ம கற்று எதையாவது நம்ம மேம்படுத்தி இருக்கிறோமா?
நிறைய அறிஞர்கள் நிறைய நிறைய எழுதியிருக்காங்க. எங்கே சிக்கல் வருதுன்னா, பேரிடர்களை தடுப்பது, பேரிடர்களிலிருந்து மக்களை காப்பதை முதன்மை கண்ணோட்டமாக கொள்வது, அதற்காக இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாப்பது, இயற்கையை எதிர்த்து சண்டை போடுவதுங்கிற சிந்தனையை வந்து அறவே வைத்துக் கொள்ளக்கூடாது. இயற்கையோடு இயைந்து போவது, இயற்கையிடமிருந்து பெற்றுக்கொள்வது, இயற்கையோடு பரிமாற்ற உறவு வைத்துக் கொள்வது, இந்த நிலை இருக்கணும். ஆனால் என்ன ஒரு ஆய்வு சொல்கிறாங்கன்னா, தொழில் வளர்ச்சியின் பெயரால் காடுகளை அழித்தது, மரங்களை அழித்தது, மிகப்பெரிய அளவில் அந்த மண்ணுக்கு இருந்த பிடிப்பை அகற்றிடுச்சு. இந்த ஒரு இடத்துல தான் நான் சொல்ல, பொதுவாக வரக்கூடிய விமர்சனங்கள். அண்மை காலத்தில் ஒரிசாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சுரங்கம் தோண்டுகிற முயற்சிகள், மரம் வெட்டுகிற முயற்சிகளை பற்றி அறிஞர்கள் ஆய்வு செய்து அறிக்கை கொடுத்துருக்கிறாங்க. அங்கே இதெல்லாம் அடுத்தடுத்து நிகழப்போகிறது என்று இன்றைக்கு எச்சரிக்கிறாங்க. நிகழப்போகுதுன்னா நம்ம வந்து ஒரு பேரிடர் மீட்பு குழுவை கொண்டு போய் தயாராக உட்கார வச்சிருக்கிறதுங்கிற பொருள் இல்லை. அந்த வளர்ச்சி பாதையை கைவிடணும். இப்போ இந்த வளர்ச்சி பாதை என்பது பேரிடர்களுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி பாதையை
அந்த இடத்துல ஒரு கேள்வி வருதுல்ல, இவ்வளவு மக்கள் தொகை, இதற்கான வளர்ச்சி, இதை நோக்கிய பொருளாதார ஈட்டுதல், அந்த ரிசோர்ஸை நம்ம பயன்படுத்துறது எல்லாமே ஒரு தொடர் சங்கிலியா இருக்கும் பொழுது சூழலியல் பாதுகாப்பையும் செய்யணும், வளர்ச்சியையும் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து அரசுக்கு இருக்கக்கூடியதை எப்படி பேலன்ஸ் பண்ணுவாங்க?
ஆமாம்
அதை எப்படி சமநிலையில அவங்க கொண்டு
இல்லை இல்லை வளர்ச்சி யாருக்காக? இப்போ பிரதமரே ஒரு முழக்கம் கொடுத்தார்ல ரெண்டாயிரத்தி பதினாலில், சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு. வளர்ச்சி எல்லோருக்காகவும் தானே, ஒரு சில ஆதாயம் அடைவதற்கான வளர்ச்சி இல்லைல்ல. பெருங்குழுமங்களுடைய ஆதாயத்துக்கான வளர்ச்சியை நீங்கள் வளர்ச்சியாக கருதுனீங்கன்னா இயற்கை சூழலில பற்றி கவலைப்பட மாட்டீங்க. பிரதமர் ஒரு இடத்துல ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறார், ஒவ்வொருவரையும் ஏழைகளாக்க வேண்டும் என்று என்னிடம் எதிர்பார்க்கிறீர்களான்னு கேட்கிறார். நீங்கள் இவருக்கு வளர்த்து விட்றீங்க, அவருக்கு வள அப்போ எல்லாரையும் ஏழையாக்க சொல்கிறீங்களா நீங்களேன்னு கேட்டார். இப்போ அதே தான், அதே கேள்வி தான் இப்பயும் திருப்பி கேட்க வேண்டி வரும். அப்போ நீங்கள் உங்களுடைய வளர்ச்சி என்பது எல்லோரையும் ஆபத்துக்குள்ளாக்குவதா? ஒவ்வொருவரையும் ஆபத்துக்குள்ளாக்குவதற்கு பெயர் தான் வளர்ச்சியா? அது இல்லாத ஒரு வளர்ச்சி கொள்கை இருக்க முடியுமா முடியாதா? அந்த வளர்ச்சி கொள்கையை மக்கள் வலியுறுத்த முடியுமா முடியாதா? இந்த அடிப்படை பார்வை, அடிப்படை அணுகுமுறை வளர்ச்சி குறித்து இருந்துச்சுன்னா நாம் காடுகளை அழிக்க மாட்டோம். ரொம்ப பழங்காலத்தில் ஆல்ப்ஸ் மலையினுடைய இத்தாலிய தரப்புக்கும் சுவிட்சர்லாந்து தரப்புக்கும் இருக்கிற வேறுபாட்டை பற்றி எங்கெல்ஸ் எழுதினார். அவங்க காடுகளை அழித்ததுனால இத்தாலிய பகுதி எதிர்பாராத வெள்ளங்களுக்கும் நிலச்சரிவுகளுக்கும் ஆளாகி பெரிய அழிவு ஏற்பட்டது. சுவிட்சர்லாந்து தரப்பில் காடுகளை அழிக்காமல் பாதுகாத்து வைத்திருந்ததால் அது பாதுகாப்பாக இருந்துச்சுன்னு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் எழுதினார், இந்த எச்சரிக்கை எழுதினார். கியூபாவில் வந்து கரும்பு பயிரிடுவதற்காக நீங்கள் வந்து மலைச்சரிவுகளில் பூரா எல்லாத்தையும் கொளுத்தி சாம்பலாக்கி அதை உரமாக பயன்படுத்தினீங்க, அது பெரிய அழிவுகளுக்கு இட்டு சென்றதுங்கிறார். இது போன்ற வரலாற்றில் நிறைய படிப்பினைகள் இருக்குது. இப்போ இன்றைக்கு கடைப்பிடிக்கப்படுகிற எதை பற்றியும் கவலை இல்லை. எங்களுக்கு ஒன்றே ஒன்று ஜிடிபி வேணும், பெரிய லாப விகிதம் வேணும், அதுக்கு என்ன வேணாலும் செய்வோம் என்ற அந்த கொள்கை இருக்குது பாருங்கள், அந்த அணுகுமுறை என்பதற்கு பாருங்கள். சுரங்கம் தோன்றதாக இருந்தாலும், காடுகளை அழித்து நீங்கள் ஆலைகளுக்குரிய மூலப்பொருட்களை திரட்டுவதாக இருந்தாலும், இது அல்லாத ஒரு வளர்ச்சி கொள்கை இருந்தால் மட்டும்தான் நாம் இவற்றை குறைந்தபட்சமாக்க முடியும். அடியோடு தவிர்த்திட முடியும்னு நான் சொல்லலை, அப்படி குறைந்தபட்சம் ஆக்கவும் முடியும். அது பற்றி எச்சரிக்கை உணர்வு மக்களுக்கு வரும். நான் ஒன்று கேட்குறேன், வயநாட்டில் என்ன பண்ணாங்க இவங்க? எதுக்கு அங்கே விருந்தினர் விடுதி? எதுக்கு அங்கே இவங்களுக்கான உல்லாச பங்களாக்கள் எது கட்டணும்? முல்லைப்பெரியாறு சிக்கலின் போது நாங்கள் இதை பார்த்தோம். என்ன பண்ணாங்க? முல்லைப்பெரியாறு அணை நீர் மட்டத்தை குறைத்து விட்டு உயர்த்த மறுக்கிறாங்க. நீதிமன்றம் சொன்னாலும் உயர்த்த மாட்டோங்கிறாங்க. இதே கேரளம் தான். ஏன் உயர்த்த மாட்டீர்கள்னா, அந்த விடுவிக்கப்பட்ட நிலத்தில் நிறைய வீடுகள் கட்டப்பட்டுடுச்சுங்கிறாங்க. அதாவது நிலம் விடுவிக்கப்பட்டுடுச்சு இல்லை உங்களுக்கு தண்ணி இறங்கும் போது அதில் வீடுகள் கட்டியாச்சு. வீடுகள் கட்டியிருப்பவர்கள் அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் எல்லாம் வந்து கட்டிட்டாங்க. இப்போ அகற்ற முடியாது என்ற நிலைப்பாடு எடுக்கிறாங்க. அப்போ காடுகள், தண்ணி நிற்கக்கூடிய பகுதிகள், இது எல்லாமே எதற்கு போகுதுன்னா நில ஆக்கிரமிப்புக்கு விட்டு கொடுக்குறாங்க. அதை வச்சு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நடக்குது. இங்கே நீங்கள் சென்னையில் நான் ஏரிகளை காட்டுறேன் உங்களுக்கு. அதுபோல் ஏரிகளுடைய நிலத்தை ஆக்கிரமித்து ஹவுசிங் போர்டு ஆக்கிரமிக்குது. இப்போ நீங்கள் நீதிமன்றங்கள் தீர்ப்பு எழுதுகிறாங்க, இந்த மாதிரி மழை தேங்கக்கூடிய பகுதிகள், சதுப்பு நிலங்களை ஆக்கிரமிக்கக்கூடாதுன்னு. நீதிமன்ற கட்டடங்களே அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட நிலத்தின் மீது தான் கட்டப்பட்டிருக்கு. இவர் சுந்தரராஜனே ஏற்கனவே சுட்டி காட்டியிருக்கார் உங்களுக்கு. இதுபோல் நிறைய உதாரணங்கள் நாம் சொல்லலாம். இது அடிப்படை தீர்வு. ஆனால் உடனடிய தீர்வு என்பது அவர்களுக்கு முழுமையான உதவி கிட்ட செய்யணும். நீங்கள் ஒரு சும்மா ஒரு போயிட்டு வர்றது நல்லது, வரவேற்போம். அவர் RahulGandhi வரவேற்றிருக்கார், பிரதமர் வருவதை நான் வரவேற்கிறேன்னு சொல்லியிருக்கார். கூடவே அந்த மாநில முதல்வர் பினராயி விஜயனும் உடன் சென்றிருக்கிறாரு.
உடன் இருக்கிறது.
கேரள அரசுக்கு கடந்த காலத்தில் இது போன்ற பேரிடர்கள் நேரிடும் போது அந்த பேரிடர் மேலாண்மையில் ஒரு நல்ல பட்டறிவு உண்டு. திறமையாக செயல்படக்கூடிய அரசாக, அதிகாரிகளாக அவங்க மெய்ப்பிக்கப்பட்டு. ஆனால் அது போதாது.
இது எந்த இது வராமல் தடுப்பதற்கு என்ன செய்வது, வந்தால் தணிப்பதற்கு என்ன செய்வது, இதுவும் சேர்ந்து இருக்கணும்.
இது எப்படி
முதல்ல இந்த துயரத்திலிருந்து வெளியே வந்த பிறகு அதோடு அதை மறந்துடாம இதை படிப்பினைகளாக கொண்டு எதிர்காலத்திற்கு திட்டமிடணும்.
பேசுவோம் சார்.